எக்குடி கெட்டாலும் எடக்குடி கெடாதுன்னு பழமொழி. ஏன் அப்படின்னா எல்லாரையுமே தெய்வம் தான் காப்பாற்றும். ஆனால் பெருமாள் என்ற மகாவிஷ்ணு கிருஷ்ண அவதாரம் மதுரா என்ற நகரிலே வசுதேவருக்கும் தேவகிக்கும் எட்டாவது மகனாக ஒரு சிறைச்சாலையிலே பிறந்தார். ஆனால் அவரை வளர்த்தவர் யாரு? நந்தகோபர். அதனால தான் இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெய்வ அவதாரத்தையே காப்பாற்றினவங்க. அதனால தான் அவங்களுக்கு பேர் எக்குடி கெட்டாலும் எடக்குடி கெடாது அப்படின்னு சொல்லி பழமொழி. இன்னும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா அப்படின்ற ஒருத்தருடைய அவதாரம் எதுக்கு மகாபாரதத்தில்? ஏன்னா பூபாரத்தை தீர்க்க வேண்டும். கிருஷ்ணனை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவரை பற்றி பேசணும்னாலே நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ணனுடைய உருவத்திலே இந்த தலையில் பார்த்தோம்னா ஒரு மயில் இறகு வச்சிருப்பார் இல்லையா? ஏன் கிருஷ்ணன் மயில் இறகு வச்சிருக்கார்? முருகன்னா கையில் வேல் வச்சிருக்காரு, சிவன்னா கையில் சூலாயுதம் வச்சிருக்காரு, பிள்ளையாரை பார்த்தோம் அப்படின்னா அங்குசம் வச்சிருப்பாரு, கையில் கொலக்கட்டை வச்சிருப்பார். ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொன்றும் வச்சிருக்காங்க. ஆனால் கிருஷ்ணன் வந்து கையிலே இந்த பசுக்களை மயக்கும் அந்த இசையா இசைக்காக புல்லாங்குழலும். ஏன்னா கிருஷ்ணனுக்கு வேணுகோபாலன் பேர் உண்டு. ஏன் வேணுகோபாலன் பேரு? வேணும்னா மூங்கில்னு அர்த்தம். அப்ப அந்த மூங்கிலை புல்லாங்குழலாக தன்னுடைய கையில் கொண்ட கோண பசு, பாலன்னா குழந்தை. அதனாலதான் அவருக்கு பேரு வேணுகோபாலன் அப்படின்னு பேர். நவநீதன் அப்படின்னு சொல்றான். ஏன் நவநீதன் பேரு? நவநீதம் அப்படின்னா வெண்ணெய்னு அர்த்தம். கிருஷ்ணனுக்கு மிக பிரியமான பொருள் எது? வெண்ணெய். அதனாலதான் அந்த பதம் என்ற வெண்ணையை சிறு குழந்தையாக இருக்கும்போது அந்த விளையாட்டாக திருடி சாப்பிட்டதுனால அவருக்கு நவநீதன் அப்படின்னு சொல்லி பெயர் உண்டு. அப்படிப்பட்ட கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய தலையிலே ஒரு மயில் இறகு வச்சிருக்கார் அப்படின்னா அதுக்கு ஏதோ ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்கும்ல. அது என்ன காரணமா இருக்கும்? ஏன்னா முத அவதாரம் ராம் அவதாரம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாதத்தில் வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு சொல்லுவோம். இதில் ஒரு மாசத்துல அமாவாசை வரும், பௌர்ணமி, இது வருடந்தோறும் காலங்காலமாக வரக்கூடிய ஒரு இயற்கை நிதி. இதில் பார்த்தோம் அப்படின்னா எட்டாவது நாள் வரக்கூடிய திதியை அஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம். ஒன்பதாவது நாள் வரக்கூடிய திதியை நவமி அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு இந்த ரெண்டு திதியிலையும் எந்த நல்லதுமே செய்யக்கூடாது, செய்ய மாட்டாங்க அப்படின்னு நமக்குள்ள ஒரு நம்பிக்கை உண்டு. அப்ப இந்த ரெண்டு திதியும் போய் பெருமாள் இடத்துல ரொம்ப வருத்தப்பட்டுச்சான்.
எல்லா நாளையும் பயன்படுத்துகிறாங்க, எங்கள் ரெண்டு பேரை மட்டும் ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின் போது அப்போ தான் பெருமாள் சொன்னாரா, அஷ்டமி என்ற எட்டாம் நாளில் உனக்காக ஒரு அவதாரமும், நவமி என்ற ஒன்பதாவது நாளில் உனக்காக ஒரு அவதாரமும் எடுப்பேன்னாரு. அதனால தான் ராமர் பிறந்தது ராவ ராம நவமி அப்ப, கிருஷ்ணன் பிறந்தது கோகுல அஷ்டமி அப்ப. அப்ப அந்த இரண்டு திதிகளுக்கு பெருமை இல்லை அப்படின்னு பெருமை கொடுத்தவர் யார் அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா. அப்படிப்பட்ட கிருஷ்ணே ஏன் தன்னுடைய தலையிலே மயில் இறக வச்சிருக்கார் அப்படின்னா, போன பிறவியில ராமன் முத பிறவியில. அப்ப ராமனா பிறக்கும் போது தன்னுடைய மனைவியான சீதை, தம்பி லட்சுமணே மூணு பேரையும் அழைத்து கொண்டு வனவாசம் வந்தார் இல்லையா? அப்படி வனவாசம் வரும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவருக்கு எங்கேயுமே குடி தண்ணீர் கிடைக்கலையா. அப்ப நீர் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்ப அங்க ஒரு மயில் வந்தது. வந்த மயில் ராமனை பார்த்து சொல்லிச்சா, ராமா உன்னுடைய மனைவியோடு தம்பியோடு குடிநீர் இல்லாம கஷ்டப்படுற, என் கூட வா, சற்று தொலைவில் ஒரு நீர்நிலை இருக்கு, அங்க குடிச்சு இளைப்பாறலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. ஏன் ராமர் நினைச்சாருன்னா ஒரு புதுசா ஒரு தீர்த்தத்தை கூட உருவாக்கி இருக்கலாமே, ஏன் செய்யலாம் அப்படின்னா அந்த உயிருக்கு அந்த பறவைக்கு ஒரு பெருமை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக. அப்போ அந்த மயில் முன்னாடி போகுது, இவங்க மூணு பேரும் பின்தொடர்ந்து போறாங்க. வரக்கூடிய அந்த மூணு பேருக்கும் அடையாளம் தெரியணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஒவ்வொரு இறகுகளாக அப்படி பிச்சு அடையாளத்துக்கு மயில் போட்டுக்கிட்டே போச்சான். அப்ப ராமனை பின்தொடர்ந்து போனாரு. சற்று தொலைவில் ஒரு நீர்நிலை. அப்ப அந்த நீரை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு அப்படி மீண்டும் வர்றாங்க. கொஞ்சம் தொலைவு வந்து பார்த்தா இவங்களுக்கு வழிகாட்டி அந்த மயில் இறந்து கிடக்கு. அப்ப ராமே வருத்தப்படுறார். என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வழிகாட்டுறதுக்காக தன்னுடைய இறகுகளை பூரா பிச்சு போட்டுக்கிட்டே போச்சுல்ல, அதனால அதனுடைய உடல் நலம் குன்றி அந்த மயில் இறந்து போச்சு. அப்பதான் ராமன் சொன்னாரா, இந்த பிறவியில எனக்கு குடிர் தண்ணீர் கொடுக்கறதுக்காக உன்னுடைய உயிரை இழந்திருக்க, அடுத்த பிறவியில உன்னுடைய இறகை எடுத்து என்னுடைய தலையிலே சூடிக்கொள்வேன் அப்படின்னு ராமனாய் இருக்கும்போது அந்த மயிலுக்கு கொடுத்த வாக்கு. அதனாலதான் அடுத்த பிறவியிலே கிருஷ்ண பரமாத்மாவாக பிறக்கும்போது அந்த மயிலினுடைய தோகை எடுத்து தன்னுடைய தலையிலே கிருஷ்ண பரமாத்மா சூடிக்கொண்டார். அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு நன்றி நன்றி ஒரு கதை உண்டு இல்லையா? அப்போ அந்த கதைகளை தழுவியனா எல்லா காரணமும் செல்லும். ஐயா அவர்கள், காவல்துறை ஐயா அவர்கள் அருமையான ஒரு விஷயம் சொன்னாங்க. ஏன்னா இருக்கக்கூடியது காவல் தெய்வங்கள். அப்போ காவல் தெய்வங்கள் அப்படின் போது இப்போ சாமி வந்து நம்ம பதினெட்டாம் படி கருப்பனை கும்பிட்றோம், அதே மாதிரி ராக்காயை கும்பிட்றோம். இவங்கெல்லாம் யார் அப்படின்னா அழகர் மலையிலே அந்த அழகு மலை கண்ணனுக்கு காவலாக விளங்கக்கூடியவங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மானாமதுரையில் சித்திரை திருவிழா நடக்கும். அழகு அங்கே மதுரையில் எப்படி நடக்குதோ அதே மாதிரி இங்கே கூட இங்கே இருக்கக்கூடிய சோமநாதர் ஆனந்தவள்ளி அம்மனுடைய ஆலயத்திலும் அதே மாதிரி ஒரு திருவிழா, சித்திரை திருவிழா நடக்குது. இப்போ அங்கே திருவிழா நடக்குது அப்படின்னா பதினெட்டாம் படி கருப்பு. இந்த பதினெட்டாம் படி கருப்பு என்ன துணையோடு வந்தார்? இன்னைக்கு அழகரு ஆற்றுல இறங்குறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த பதினெட்டாம் படி கருப்பு கிட்ட நின்று போகும்போது ஆற்றுல இறங்க போகிறேன், இந்த இந்த நகை கொண்டுட்டு போகிறாரு, இப்படி கிளம்புறாரு அழகரு அப்படின்னு அவர்கிட்ட ஒப்படைச்சு சொல்லிட்டு தான் கிளம்புவாங்க. அதே மாதிரி ஆற்றுல இறங்கி வந்த பிறகு மீண்டும் அவர்கிட்ட சொல்லிட்டு தான் உள்ளே போவாங்க. இன்றைக்கும் அழகருக்கு போடக்கூடிய மாலை நமக்கெல்லாம் கிடையாது. யாருக்கு சொந்தம்? அழகர் கோயிலில் பதினெட்டாம் படி கருப்புக்கு சொந்தம். அழகருக்கு வைக்கக்கூடிய அந்த நெய்வேத்தியம் பிரசாதம் யாருக்கு சொந்தம்? பதினெட்டாம் படி கருப்புக்கு சொந்தம். இன்னைக்கு மதுரைக்கு வந்தவங்களுக்கெல்லாம் தெரியும் அந்த பதினெட்டாம் படி கருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே ஒரு பெரிய கதவு இருக்கும். அந்த கதவுல தான் அருவுருவமாக பதினெட்டாம் படி கருப்பு வாழ்கிறார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை. அந்த கதவுல பார்த்தீங்கன்னா நிறையா சந்தனம் பூசியிருப்பாங்க, அதில் நிறையா மாலைகள்லாம் போட்டிருப்பாங்க. ஏன் அப்படி அந்த கதவுல மாலை போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேரளாவில் இருந்து ஒரு பதினெட்டு நம்பூதிரிகள் எங்கே வர்றாங்க? நம்ம அழகர் கோயிலுக்கு வர்றாங்க. எதுக்கு வர்றாங்க? அழகர் சிலையை திருடிட்டு போக வர்றாங்க. ஏன் அப்படின்னா உலகத்திலேயே அரிதான அபரஞ்சி என்று சொல்லக்கூடிய தங்கம், இந்த தங்கத்தில் சிலை இருக்கிறது ரெண்டே ரெண்டு இடத்துல தானா. ஒன்று கேரளாவில் இருக்கக்கூடிய திருவனந்தபுரத்தில், இன்னொன்று நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய அழகர் கோவிலில். அப்போ இந்த சிலையை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி இந்த பதினெட்டு நம்பூதிரிகளை மலையாளத்து கருப்பனுடைய காவலோடு அனுப்பி வைக்கிறாரு கேரள மன்னர். இந்த பதினெட்டு பேர் இங்கே வந்தாங்க. அப்படி பதினெட்டு பேர் கோவிலுக்குள்ள என்ன பண்ணாங்கன்னா கண்ணில் மை தடவி ஒளிஞ்சிருக்காங்க. அப்படி கண்ணில் மை தடவி ஒளிஞ்சு அந்த அழகருடைய சக்திகளை அந்த கலையை பூரா அப்படி இறக்கிட்டு இருக்காங்க. அப்படி இறக்கும் போது அழகரு அழகு மலை கண்ணன் போய் அந்த கோவில் அர்ச்சகருடைய கனவுல சொல்லிடுறார், இந்த மாதிரி பதினெட்டு பேர் உள்ள கண்ணில் மை தடவி என்னுடைய சக்தியை பூரா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பதினெட்டு பேரையும் அழகர் கோவில் கோபுரத்து வழியை பலி கொடுங்க அப்படின்றார். அப்படி சொன்ன உடனே மறுநாள் என்ன பண்றாங்க, சாப்பாடு இருக்கு இல்லையா, அந்த சாப்பாட்டுல நிறைய மிளகை வந்து அரைச்சு அந்த சாப்பாட்டில் கலந்து அப்படி உருண்டை உருண்டையா கோவிலில் சுற்றி வைக்கிறாங்க. அப்போ பதினெட்டு பேரும் பசியில் என்ன பண்ணுறாங்க, கண்ணுக்கு தெரியாமல் அதை எடுத்து சாப்பிட்றாங்க. மிளகு கலந்த உணவை சாப்பிட்டா என்ன பண்ணும்? உரப்பு காரம் வரும்ல, வேர்க்கும், கண்ணு கலங்க. அப்படி கண்ணு கலங்கும் போது கண்ணில் பூசி இருந்த மைய அழிஞ்சு போச்சு. மைய அழிஞ்சதுனால பதினெட்டு பேரும் கண்ணுக்கு தெரிஞ்சாங்க. அந்த பதினெட்டு பேரையும் அந்த கோபுரத்திலே பலி கொடுத்தாங்களா. அப்பா அவங்களுக்கு காவலா வந்தாருல ஒரு கருப்பேன் மலையாளத்திலிருந்து, அவர் சொன்னாரா, இந்த அழகு மலை கண்ணனை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் இங்கேயே இவருக்கு காவலா இங்கேயே இருக்கேன் அவருக்கு போடுற மாலை எனக்கு சொந்தம், அவருக்கு வைக்கிற நெய்வேத்தியம் எனக்கு சொந்தம். இந்த ரெண்டு பொருளையும் எனக்கு கொடுங்க. இந்த அழகர் மலையும் எங்கெங்கெல்லாம் என்னைய பதினெட்டாம் படி கருப்பா பிடிமண்ணை எடுத்து வச்சு கும்பிட்றாங்களோ அத்தனை இடத்துலையும் நான் இருந்து அத்தனை மக்களையும் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி அந்த பதினெட்டு பேரையும் பலி கொடுத்து அந்த படிக்கும் அந்த வாசலுக்கும் காவலாக அந்த கதவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனால தான் அவருக்கு பேரு பதினெட்டாம் படி கருப்பேன் அப்படின்னு சொல்லி பெயர். அப்ப அப்படிப்பட்ட பதினெட்டாம் படி கருப்புட்ட அன்னைக்கு அழகர் கொடுத்த வாக்கின்படி தான் இன்னைக்கு அழகர் போடுற கோயிலில் போடுற மாலை அவருடைய பிரசாதம் அவர்கிட்டயே வைக்கப்படுது. இன்னைக்கு வரைக்கும் அப்படி ஒரு நம்பிக்கை உண்டு. இப்படிப்பட்ட நிறைய கதைகள் வரலாறு எல்லாம் ஒரு புறம் இருந்து நன்றி நன்றி இருந்தாலும்
இங்கே வள்ளி நாயகியாக தோன்றி நடிக்கும் அன்பு சகோதரி சிவரஞ்சனி அவர்களுக்கு இங்கே மதுரை நாடக நடிகர் சங்கத்தில் அனைத்து உறுப்பினர்களையும் நல்ல முறையில் வழிகாட்டியாக உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரி சிவரஞ்சனி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் விழா கமிட்டி சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். புராணத்திலேயே சிறந்து புராணம் பேசுபவர் என்றால் மதுரையிலே நம்பர் ஒன் வள்ளி என்றால் சிவரஞ்சனி ஒருத்தர் தான். இவரை தாண்டி தமிழகத்திலேயே புராணத்தில் புராண புயல் என்றால் சிவரஞ்சனி ஒருவர் தான். இவரை மிஞ்சி யாரும் புராணம் பேசுவதற்கு இந்தியாவிலேயே ஆள் இல்லை. ஜெயபார்த்தியோடு இருக்காரு, வந்து பேசுவார், பார்ப்போம்.
ஆடை அணிவித்து மரியாதை செலுத்திய இந்த விழாவினை நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து அன்பிற்கு மரியாதைக்குரிய உள்ளங்களுக்கும் அன்பு அண்ணன் எங்களை அழைத்து வந்த மதிப்பிற்குரிய அண்ணன் மாசானம் அண்ணன் அவர்களுக்கும், மிருதங்கம் எங்களுடைய கலைஞர் எங்கள் கலை குடும்பத்தைச் சேர்ந்தவர் அண்ணன் அண்ணன் அவர்களுக்கும் எங்களுடைய பணிவான வணக்கம். நன்றி. வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே
வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே,
சொல்லெடுத்து பாட வந்து சுந்தரேசன் மைந்தனே சுவாமி
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமி
வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே
தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேசன் மைந்தனே,
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணம் சுவாமி சரணமையப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சீர்மேவும் சபரிமலை நாதன் அருள் தேடு ஈரொன்பது படியேறி ஈசன் பதம் நாடு.
ஸ்ரீதேவம் சபரிமலை நாதன் அருள் தேடு, ஈரென்பது படியேறி ஈசன் தம் நாடு.
பாரெல்லாம் காத்தினி பரமணி திருவீடு.
பாரெல்லாம் காத்திருக்கும் பரமனின் திருவீடு.
நாராயணன் செல்வனையே நாவினிக்க பாடு.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணம்.
சரணம் சரணம் ஐயப்பா.
வீட்டை விட்டு கட்டம் கட்டி அருள்மலை புறப்படுவோம். கூட்டு சரண போட்டு ஏறி மேடி வேட்டை செல்வோம். வேட்டை துள்ளி ஆடும்போது பேரின்ப கொள்வோம்.
சாமி திண்டகத்தோம்
சுவாமி துந்தக்கதோ ஐயப்ப துந்தக்கதோ.
பேட்டை துள்ளி ஆடும் போது பேரின்பம் கொள்வோம்.
கோட்டை காவலன் வாவர் சுவாமியை கொண்டாடி மகிழ்வோம். சுவாமி சரணமையப்பா
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணமையப்பா சரணம்.
சரணம் சரணம் ஐயப்பா.
சபரிமலை செல்வோர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, பகந்தனையே போக்கிடுவார் பந்தலனின் பிள்ளை.
சபரிமலை செல்பவர்க்கு சங்கடங்கள் இல்லை, பயம் தனையே போக்கிடுவார் பந்தலனின் பிள்ளை.
அபயம் என்று சரணடைந்த அகன்றிடுமே தொல்லை.
அபயம் என்று சரணடைந்தால் அடங்கிடுமே தொல்லை.
அவனின்றி அவனுகிலே அணுவும் அசைவதில்லை.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சுவாமி சரணமையப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
வில்லாளி வீரனே வீரமணி
வீரமணி கண்டனி தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம்.
சுந்தரேசன் மைந்தனே சுவாமி சரணமையப்பா
சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணமையப்பா சரணம் சுவாமியே சரணமையப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா.
செல்லாத்தா செல்ல மாறி ஆத்தா சிந்தைகள் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா ஆத்தா
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எந்த சிந்தையில் வந்து அருகில் ஏறி நில்லாத்தா.
கண்ணாத்தா உன்னை காணாட்டா
ஏ கண்ணாத்தா உன்னை காணாத்தா,
இந்த கண்கள் இருந்தும் என்ன பயனன் சொல்லடி நீ ஆத்தா.
உந்தன் பெருமையை இந்த உலகிற்கு எடுத்து பாராத்தா.
பல ஜென்மம் எடுத்தும் என்ன பயன் சொல்லடி நீ ஆத்தா ஆத்தா.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எந்த சிந்தையில் வந்து அருகில் ஏறி நில்லாத்தா.
எங்க சிந்தையில் தென்னை மரத்தோப்பில் தேங்காய் பறிச்சுக்கிட்டு
தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தேடி வந்த முந்தனே செல்லாத்தா நாங்கள்
நாங்கள் தேடி வந்த முதலனையே செல்லாத்தா.
நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க தீர்த்து புட்டு
இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டுக்கிட்டு
வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா, நல்ல வழிதனையே காட்டி விடு செல்லாத்தா.
ஆத்தா செல்லாத்தா செல்ல மாரியாத்தா,
சிந்தையில் வந்து அருகிலாத்தா, பசுபால கறந்து புட்டு கரப்பால எடுத்து புட்டு
பசுமான கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
புட்டு நீ ஊத்த வந்தோம் மாரியாத்தா.
நாங்கள் புத்தனிலே ஊட்ட வந்தோம் மாரியாத்தா.
நீ பாம்பாக மாறி
நீ பாம்பாக மாறியதை பாங்காக குடித்து விட்டு
வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா, நல்ல வழிதனையே காட்டி விடு செல்லாத்தா.
உந்தன் பெருமையை இந்த உலகிற்கு எடுத்து சொல்லாத்தா.
பல ஜென்மம் எடுத்தும் என்ன பயன் சொல்லடி நீ ஆத்தா,
ஆத்தா செல்லாத்தா தாயே,
நல்ல மாரி ஆத்தா.
எந்த சிந்தையில் வந்து அரங்கில் ஏறி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாத்தா இந்த கண்களில் வந்து என்னம்மா என்று சொல்லடி நீ ஆத்தா.
ஆதிசக்தி மானா கருமாரி மானா, ஆதிசக்தி மானா கருமாரி மானா.
கருமாரியா அது
மானாமதுரை. இப்போ மானாமதுரை அப்படின்றது நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். அதில் நிறையா நம்ம பகுதியில் நிறைய ஆலயங்கள் ஆலயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப சிறப்பாக உலக பிரசித்தி பெற்ற ஆலயங்கள். இன்றைக்கி நம்ம தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோவில் ஆலயம் உண்டு. ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் முத்து செட்டியார் அப்படின்னு ஒருத்தர். இந்த முத்து செட்டியார் பிள்ளை இல்லாதவர், மதுரை மீனாட்சி அம்மன் மேலே ரொம்ப பிரியமானவர். அவர் சாமி கும்பிட்டுட்டு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வருவார். அப்போ ஒரு நாள் கோவிலுக்கு போயிட்டு இந்த பக்கம் வரும்போது ஒரு சின்ன புள்ள, சின்ன குழந்தை, அழகான ஒரு பெண் குழந்தை பார்க்குறாரு. பார்த்தா யாருமான்னு விசாரித்தா எந்த பதிலும் இல்லை. சரி, இதுதான் நமக்கு மீனாட்சி கொடுத்த புள்ள, இந்த பிள்ளையை கொண்டு போய் வளர்த்துக்குருவான் அப்படின்னு நினச்சிட்டு அங்கே இருக்க ஒரு நீர்நிலையில் கை கால் அலம்பிட்டு மேலே வந்துருச்சு. பார்க்குறாரு, குழந்தைய காணோம். எங்கெங்கேயோ தேடி பார்த்தாரு, பிள்ளை இல்லை. சரின்னு சொல்லி உடனே அன்னைக்கு இரவு உறங்கும் போது அந்த குழந்தை வடிவில் மீனாட்சி காட்சி கொடுக்குது. நான் உனக்கு காட்சி கொடுத்த இடத்துல எனக்கு ஒரு கோவில் எழுப்புப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படி கோவிலை எழுப்ப அவர் ஆரம்பிக்கும் போதே மாறி என்ற மழை பெய்ததாம். அதனால தான் அந்த தாய் மங்களம் அருளும் இடம் என்றதுனால அதற்கு தாய் மங்களம், தாயமங்கலம் அப்படின்னு சொல்லி பெயர். அதே மாதிரி வானவர் குலத்தவர்கள் வாழ்ந்ததுனால தான் இதற்கு மானாமதுரை அப்படின்னு சொல்லி பெயர் வந்தது அப்படின்னு வரலாறு உண்டு. அதே மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு சொல்லுவான் ஒரு ஊர்களில் எங்க நான் இந்த மண்ணில் பிறந்தவன், நான் மதுரை மண்ணில் பிறந்தேன், நான் தஞ்சாவூரில் பிறந்தேன். அப்போ ஒவ்வொரு ஊர்களையும் நம்ம பெருமையாக சொல்கிறோம். இந்த மண் அப்படின்றது பொதுவாக எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு வார்த்தை. ஆனால் மாதா மானாமதுரையில் மட்டும் இந்த மண்ணுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, இங்கே செய்யக்கூடிய இந்த மண்பாண்டங்கள் அவ்வளோ ஒரு சிறப்பு. அதுவும் பொதுவாக இந்த இசைக்கலையிலே கடம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு இசைக்கருவி குடமாக இருக்கும், அதை வச்சு வாசிப்பாங்க. அது உலகத்திலேயே எப்படி உலகத்திலேயே மானாமதுரையில் மாதிரி செய்கிறதுக்கு இந்த மண்ணில் மட்டும்தான் செஞ்சால் அப்படி ஒரு இசை வருமா. அப்போ இந்த மண்ணுக்கு எவ்வளோ பெருமை பாருங்க. அப்போ இசையிலே பிறந்த மண், அப்போ இசையோடு வாழும் ஒரு மண் எது அப்படின்னா நம்முடைய மானாமதுரை மண். காளையார் கோவிலை மருது சகோதரர்கள் எழுப்பும் போது மானாமதுரையிலிருந்து காளையார் கோயில் வரைக்கும் ஆள் வரிசையில் நின்றுச்சான். எதுக்கு? இங்கேருந்து மண்ணு கொடுத்து விட, இங்கேருந்து அந்த மண்ணாலான பொருட்களை கொடுத்து விட்டு தான் காளையார் கோவில் அந்த கோபுரத்தை எழுப்புனாங்க. எப்படி நூற்றி ஐம்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு அடி உயரம் அந்த கோபுரத்தை எழுப்புனாங்க. அதற்கு இங்கிருந்து தான் மண் போயிருக்கு, பொருட்கள் போயிருக்கு அப்படின்றது மேலும் ஒரு சிறப்பு தகவல். இது ஒரு புறம் இருந்தாலும் இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா மாதந்தோறும் வரக்கூடிய இந்த அமாவாசை அப்படின்றது எதை குறிக்கும்? நம்முடைய முன்னோர்களுடைய தர்ப்பணத்தை குறிக்கும். அப்போ முன்னோர்களுக்கு பித்திருக்கடன் அப்படின்றது மிக மிக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லாரும் நம்ம இந்து மதத்திலே செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இதை செய்யலை அப்படின்னா நம்ம வாழும் பரம்பரையும் சரி, இனிமேல் வாழ போகிற பரம்பரையும் சரி, அது நல்லது கிடையாது அப்படின்றத நம்ம நம்புகிறோம் இன்னைக்கு வரைக்கும். அப்போ அதை செய்கிறதுக்கு சிறப்பான இடம் எது? நம்ம பகுதியில் திருப்புவனம் இல்லையா? திருப்புவனம் பித்திருக்கடன் செய்கிறதுக்கு சிறப்பு. ஏன் பித்திருக்கடன் செய்கிறதுக்கு திருப்புவனம் சிறப்பு? மதுரையிலேருந்து தானே அதே வைகை ஆறு இங்கே ஓடுது. அப்போ அங்கேயே அங்கே இருக்க வைகை ஆற்றுலையே அந்த தர்ப்பணம் கொடுக்கலாமே, திருப்புவனத்தில் ஏன் கொடுக்கணும்? அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காலத்தில் ராமேஸ்வரத்துக்கு ஒருத்தர் அவங்க அப்பாவோட அஸ்தி எடுத்து கரைக்கு வந்தாராம். அப்படி வரும்போது இன்னைக்கு இருக்க அந்த வைகை ஆற்று பகுதியில் என்ன பண்ணுறாங்க, உட்காந்து சாப்பிட்டாங்களாம். அப்படி உணவு சாப்பிடும்போது ஒரு பானையை திறந்து பார்த்தாரு அந்த வண்டிக்காரரு. அந்த பானை நிறைய வெறும் பூவாக இருந்தது. என்ன பூவாக இருக்கு அப்படின்னு மூடிட்டு கொஞ்சம் தொலைவு சென்ற பிறகு அந்த பயனாளிகிட்ட கேட்குறார், பயணிட்ட, என்னங்கண்ணே உங்கள் அப்பாவோட அஸ்தியை கரைக்க தானே போகிறோம், உங்கள் அப்பாவோட அஸ்தி எங்கன்னார். இந்த பானையில தான் ஏன் இருக்குன்னார். இல்லையங்கண்ணே இதில் நாங்கள் பார்த்தேன், இதில் பூவாக இருந்துச்சு அப்படின்னார். இல்லையா அஸ்தி தான் ஏன் இருக்குது அப்படின்னார். இங்கே திறங்க, திறந்து பார்த்தா அஸ்தி தான் இருக்குது. இல்லைண்ணே நான் அங்கே பார்த்தேனே இந்த வனத்துக்குள்ள இதில் பூ தானே இருந்துச்சுன்னு அடிச்சு சொல்கிறாப்புல. சரி அப்போ என்ன அப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அப்போ திருப்பு வாகனத்துக்கு அப்படின்னு போய் அங்கே பார்க்கும்போது அங்கே மீண்டும் அந்த அஸ்தி பூவாக மாறியது. அப்ப அந்த இடத்துல தர்ப்பணம் பண்ணா நம்ம முன்னோர்களுக்கு சிறப்பு. அதனாலதான் திருப்புவனத்துக்கு அப்படின்னு சொன்னதுனால அந்த இடத்திற்கு திருப்புவனம் அப்படின்னு சொல்லி பெயர் வந்தது. அங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கு பூவனநாதர், புஷ்பவனநாதர் அப்படின்னு ஒரு பெருமை. இதுல இன்னொரு கூடுதல் தகவல் ஒன்று சொல்றேன், இது கூட உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு விஷயம் இருக்கு. என்னன்னா, திருப்புவனத்துக்கு பக்கத்துல ஒரு ஊர். அந்த ஊர்ல இந்த திருப்புவனத்துல பூக்கக்கூடிய மலர்களை காட்டிலும் அரிதான பூவெல்லாம் அங்க பூக்குமா. அப்ப அந்த ஊர் மக்கள் என்ன பண்ணுவாங்களா, இந்த சோமவாரம் பிரதோஷ காலங்கள்ல அங்க இருந்து அந்த முக்கியமான பூக்களை பூரா பறிச்சு இந்த ஆத்தை கடந்து கொண்டு வந்து இந்த பூவனநாதருக்கு கொடுப்பாங்களாம். அதனாலதான் பூ ஏந்தி கொண்டு வந்ததுனால அந்த இடத்துக்கு பூ ஏந்தின்னு பேரு. அந்த பூ ஏந்தியத்தான் இன்னைக்கு திருப்புவனத்துக்கு பக்கத்துல பூவந்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு இந்த வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய காரணங்கள், நிறைய வரலாற்று சிறப்புகள் எல்லாமே மிகுந்த ஒரு ஊர். அன்னை அவர்கள் ஜெயபார்த்திவன் தம்பி வந்திருக்காரு. ஆமாம், நல்லா பேசுவாருன்னு சொல்கிறாங்க.
எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க.
ஆமாம், சரி, நீங்கள் இருந்து பார்த்தீங்கன்னா அது என்னன்னாலும் பார்ப்போம். என்னது? திருச்சி
அவங்க இருக்காங்களா? இருந்து பாக்குறதுக்கு உட்கார்ந்துருக்காங்க.
திருச்சுழி திருச்சுழி. ஏன்னா உலகம் வந்து பிரளயத்திலே அழிந்தது. இப்போ உலகமே பிரளயம் அப்படின்னா எதுல பிரளயம்? சகோதரர் அவர்கள் திருச்சுழியை பற்றி சொல்லுங்க. ஆ அப்படியா, திருச்சுழியை பற்றி சொல்லுங்க அப்படின்றதுனால ஒரு சுருக்கமான விளக்கம். ஏன்னா நிறைய அங்கேயும் நான் பேச வேண்டியது இருக்குல்ல, அதனால. ஏன் அப்படின்னா இந்த உலகமே வந்து பிரளயத்தில் அழியுது. அப்போ பிரளயம் அப்படின்றது அதிகபட்சமாக நீரில் தான் அழியும். அப்போ நீரில் அழியும் போது உலகம் பூரா நீரில் இருக்குது. அப்போ அந்த உலகத்தை எப்படி மேலே கொண்டு வர்றது இந்த பூமியை? அப்போ என்ன பண்ணார் சிவபெருமான், தன்னுடைய சூழ ஆயுதத்தால் ஒரு இடத்துல அப்படி தோன்றார், ஒரு சுழியை ஏற்படுத்தினார். சுழி அப்படின்னா குழி அப்படி கூட எடுத்துக்கலாம். அப்படி ஒரு சுழியை ஏற்படுத்தும் போது அந்த சுழியின் வழியாக உலகத்தில் இருந்த பிரளய நீர் பூரா உள்ள போயிருச்சான். அப்ப அந்த உலகத்தை காத்த இடம் காத்த சிவன். அதனாலதான் இன்னைக்கும் திருச்சுழியில் இருக்கக்கூடிய சிவனுக்கு பேரு பிரளயத்தை காத்ததுனால பிரளயநாதர் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. அந்த சுழியை வச்சு உலகத்தை காப்பாத்தினதுனால அந்த இடத்துக்கு சுழியல், திரு சுழியல் அப்படின்னு சொல்லி பெயர் வந்தது. அது ஒரு சிறப்பு. அதனால திருச்சுழியல்னு சொன்னதை இன்னைக்கு திருச்சுழி அப்படின்னு சொல்றான். இது ஒரு புறம் இருந்தாலும் இன்றைக்கு திருவண்ணாமலை உலகத்தில் எங்கெங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் ரமண மகரிஷியை தெரியாதவங்க கிடையாது. அந்த ரமண மகரிஷி பிறந்த தலம் திருச்சுழி. அது ஒரு கூடுதல் சிறப்பு. இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இன்னைக்கு நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போவோம். கோவிலுக்கு போய் யார் பேரில் அர்ச்சனை பண்ணுவான்? நம்ம பேரில் பண்ணுவான், பிள்ளைங்க பேர் பிள்ளைங்க பேரில் பண்ணுவான், அம்மா அப்பா பேரில் பண்ணுவான். ஆனால் திருச்சுழியில் மட்டும் எந்த ஊர்லேயுமே இல்லாத ஒரு வித்தியாசம் என்னன்னா, இறந்தவங்க பேரில் அர்ச்சனை பண்ணுற கோவில்.
இப்போ இறந்து போறாங்க இல்லையா, இறந்து போனவங்களுக்கு அந்த திருச்சுழியில் இருக்கக்கூடிய ஈசன் கோவிலில் அவங்க பேரை சொல்லி அவங்களுடைய நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்வாங்களாம். இறந்தவங்களுக்கு அர்ச்சனை பண்ணுறதை கேள்விப்பட்டிருக்குமா? எங்கேயுமே இல்லை, திருச்சுழியில் மட்டும்தான் உண்டு. அப்படி பண்ணும்போது நம்ம இறந்த மூதாதையர்கள் இருக்காங்க இல்லையா, நம்ம முன்னோர்கள், அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணும்போது அவங்க நமக்கு ஆசீர்வாதம் அளிப்பாங்க. அவங்க அங்கே சுபீட்சமாக இருக்கும்போது அவங்க நமக்கு இங்கே ஆசீர்வாதம் அளிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். இந்த பெருமையும் எங்கே சேரும் அப்படின்னா திருச்சுழியை மட்டுமே சேரும். இந்த கதைகள்லாம் ஒரு நன்றி. இந்த கதைகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எங்கள் அப்பா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு. ஏன்னா ஏன் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏமா காவலுக்கு போன்றாரு எங்கள் அப்பா, கண்ணு கருத்தமாக காவல் பார்க்கணுன்றாரு. குழப்ப குழப்ப நேத்தெல்லாம் இதை காட்டிலையும் கொடுமை ஓடிக்கிட்டு தெரிஞ்சாங்கிட்ட கிட்ட எடுத்து. ஆமாம், குலப்பழக்கம்ன்றாரு. அதனால என்னுடைய தோழிகளுடைய வரவிற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். வருவார்கள், பார்ப்போம். ஏன் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு, ஏன் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு,
என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு, என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
கண்கள் ரெண்டை உருட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகா,
குங்குமத்தில் புரட்டி எடுத்த குண்டு மல்லி சரமாக.
மந்த மாருதம் உந்தன் மேனியில் பூத்திருக்கு.
என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு, என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
எத்தனை மச்சம் உன்னிடம் உண்டு பார்க்கத்தான் எனக்கும் தான் அது தெரியும்.
எத்தனை வேகம் உன்னிடம் உண்டு, இருட்டுக்கும் எனக்கும் தான் அது புரியும்.
கச்சை கட்டி போ பூத்த பூ தோட்டமே, உச்சி வரை நான் மூழ்க தேன் மார்க்கமே,
பத்து விரல் போதாது உன் மோகமே.
லட்ச விரல் நீ கொண்டு வா வானமே, என் முத்து மலர்ச்சுடர் நானுவது.
என் முத்துமணி சுடர் முல்லை மலர் திரள். என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு, என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
ஓஞ்சன்னல் நிலவெங்கு வந்தாச்சு, கண்ணில் பட்டு வெட்டி நின்னாச்சு. முக்கணி அதில் முக்கியம் கொண்ட முதற்கனி முதற்கனி பார்த்து விட்டேன்.
பத்தினி பெண்ணின் பத்தியம் தேட ஓரிடம் ஓரிடம் வேர்த்து விட்டேன்.
பூர்வ ஜென்மமோர் வந்த நீ வந்தது,
என்றும் இனி நீங்காது நாம் சேர்ந்தது.
தன்னந்தனி தீவாக நான் வாழ்ந்தது.
என்னை சுற்றி உன் கைகள் பூ போட்டது.
ஓமெல்ல மனசிலும் வெக்கச் சிரிப்பிலும் வாழ்ந்திரு.
என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு, என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
கண்கள் ரெண்டை உருட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகா,
குங்குமத்தில் புரட்டி எடுத்த குண்டு மல்லி சரமாக
மந்த மாருதம் உந்தன் மேனியில் பூத்திருக்கு.
என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு, என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
ஓஞ்சன்னல் நிலமெங்கு வந்தாச்சு, கண்ணில் பட்டு விட்டு நின்னாச்சு.